இருக்கக்கூடிய நன்னாளினுடைய அந்த நற்செயலினுடைய மிக முக்கியமான தருணம். நாங்கள் இந்த மாணவர்களுக்காக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய கணனிகளை பாடசாலையினுடைய அதிபரிடம் ஒப்படைப்பதற்கான அந்த நல்ல தருணம். ஆகவே அந்த கணனிகளை ஒப்படைக்கும் அந்த நிகழ்வுக்காக எங்களோடு நண்பர்கள் சமூக சேவை ஒன்றியத்தினுடைய அகல உறுப்பினர்களையும் நாங்கள் அன்போடு மேடை கலைக்கின்றோம். அத்தோடு அந்த கணனிகளை பெற்றுக்கொள்வதற்காக டுனாலி தமிழ் வித்யாலயத்துடைய அதிபர் திரு தியாகராஜா அவர்களையும் நாங்கள் அன்போடு மேடை கலைக்கின்றோம். அந்த கணனிகளை இந்த மாணவர்களுக்காக பெற்றுக்கொள்ளுமாறு. சமூக சேவை ஒன்றியத்தினுடைய ஏழாவது செயற்திட்டமானது டுனாலி தமிழ் வித்யாலயத்திற்கு இன்றைய நாளில் நாங்கள் இரண்டு கணனிகளை நன்கொடையாக வழங்கியிருக்கின்றோம். அந்த கணனிகளை பெற்றுக்கொள்வதற்காக பாடசாலையின் ஆசிரியர் அதிபர் திரு தியாகராஜ் அவர்களை நாங்கள் அன்போடு மேலே கலைக்கின்றோம். அதோடு சமூக சேவை ஒன்றியத்தினுடைய உறுப்பினர்கள் அனைவரும் இந்த நிகழ்வோடு மேடையில் இணைந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். எங்களுடைய பாடசாலை காலத்தினுடைய அதிபர் திருவாளர் திரு முத்தையா அவர்கள் எப்பொழுது அந்த கணனிகளை பாடசாலையினுடைய அதிபர் திரு தியாகராஜ் அவர்களுக்கு வழங்கி வைக்கின்ற அந்த நிகழ்வு தான் இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. டுனாலி தமிழ் வித்யாலயத்தினுடைய அதிபர் உத்தியோகபூர்வமாக அந்த கணனிகளை இப்பொழுது பெற்றுக் கொள்கின்றார். முன்னாள் அதிபர், ஓய்வு பெற்ற அதிபர் திரு முத்தையா அவர்கள் எங்களுடைய அதிபர். நாங்கள் பாடசாலையிலே கல்வி கற்ற காலங்களில் எங்களுக்காக சேவையாற்றிய அதிபர். அவருடைய கையால் அந்த கணனிகளை நாங்கள் இப்பொழுது அவருக்கு வழங்கி வைத்திருந்தோம்.
கையில் கரும்பு கொள்ளும் மனமே, பல்லில் தோன்றும் கதிர் எரிசினே, சமூகத்தின் ஒற்றுமை பெண்மழையே வானில் விழும்.
நாங்கள் நண்பர்கள் சமூக சேவை என்ற பெயரோடு நடாத்தி கொண்டிருக்கின்ற நற்செயல்கள் நற்செயல் திட்டங்களுடைய பிரதிபலிப்பாக இன்றைய நாள் துனாலி தமிழ் வித்யாலயத்தில் நாங்கள் கணனிகளை நன்கொடையாக வழங்கும் நிகழ்வோடு இணைந்திருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்தில் எங்களுடைய பெரும் மதிப்பிற்குரிய ஓய்வு பெற்ற அதிபர் திருவாளர் முத்தையா ஐயா அவர்களை நாங்கள் அன்போடு மேடை கலைக்கின்றோம். சிறியதொரு கௌரவத்தை அவருக்காக நாங்கள் எங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அந்த கௌரவத்தோடு அவர் எங்களுக்காக உரையாற்ற இருக்கின்றார். ஆகவே நாங்கள் கரகோஷங்களோடு எங்களுடைய முன்னாள் அதிபர் அவர்களை அன்போடு மேடை கலைக்கின்றோம். அந்த கௌரவத்தினை அன்போடு ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
சமூகமே அன்பல் சேரும் ஏழை இல்லம் கனவு நனையும். நண்பர்கள் ஒன்றே சேவையில் சுகம், மலைமகள் தாயின் வாழ்வின் சங்கமம். ஒற்றுமை என்றால் வெற்றி நிச்சயம். விழித்திருந்தாலே வழிபெறும் கனவு.
எங்களுடைய ஓய்வு பெற்ற அதிபர், எங்களுடைய பாடசாலை காலத்தினுடைய அதிபர், அவரை கௌரவிப்பதற்கு எங்களுக்கு வார்த்தைகள் இல்லை. ஆனந்த கண்ணீர் மாத்திரமே எஞ்சிருக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கக்கூடிய இந்த நிகழ்வு. ஆகவே எங்களுடைய பாடசாலை காலத்தினுடைய அதிபர் திருவாளர் பெரும் மதிப்புக்குரிய முத்தையா ஐயா அவர்களை நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம் எங்களுக்காக சிற்றுரையாற்றுவதற்காக.
ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு சாதாரண கல்வி கற்ற பழைய மாணவர்கள் ஒன்றிணைந்து நண்பர்கள் சமூக சேவை ஒன்றியம் என்ற அமைப்பு உருவாக்கப்பட்டு ஏழாவது நிகழ் நிகழ்வாக டுனாலி தமிழ் வித்தியாலயத்துக்கு கணனிகளை கையளிக்கின்ற வைபவத்துக்கு வருகை தந்திருக்கின்ற பாடசாலையின் அதிபர் திரு தியாகராஜா அவர்களே, கண்டி வலயத்தின் ஆசிரிய ஆலோசகராக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற ஹேலன் அவர்களே, இந்த நண்பர்கள் நண்பர்கள் சமூக சேவை ஒன்றியத்தின் தலைவர், செயலாளர் உட்பட்ட அனைத்து எனது மாணவர்கள், அன்பான பெற்றோர்களே, இப்பாடசாலையில் இன்று நன்மை பெறுகின்ற மாணவ சிறார்களே, உங்கள் அனைவருக்கும் மீண்டும் வணக்கம். இந்த மாணவர்களை உருவாக்கிய பெருமை என்னை சாராது. மாணவர்கள் இருக்கின்ற பெருமை என்னை சேருகின்றது. அதாவது நான் உருவாக்கினேன் என்று கூறுவதற்கு பதிலாக அவர்களது வளர்ச்சி எனக்கு மரியாதை தருவதாக நான் கருதுகின்றேன். ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு மலைமகள் மத்திய கல்லூரிக்கு அதிபராக வருகை தந்த போது உயர்தரத்திலே கற்றுக்கொண்டிருந்த மாணவர்கள் தான் நான் அடிக்கடி சொல்வது my boys and girls. உங்களை பார்க்க பெருமையாக இருக்கிறது. போன வருடம் எம்பிஎல் மேட்சில் உங்களை எல்லாம் கூட்டாக சந்திப்பதற்கு மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்தர்ப்பம் கிடைத்தது.
அந்த தொடர்பு அல்லது அன்றைய உங்கள் மீது நான் வைத்திருந்த மதிப்பும் மரியாதையும் இன்னும் அதிகமானது. ஏன்னா பாடசாலை காலங்களில் நான் மாணவர்களை எப்படி உருவாக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தனோ, அல்லது ஆசிரியர் துறையில இருக்கின்றவர்கள் எவ்வாறு மாணவர்களை உருவாக்க வேண்டுமோ அவ்வாறு இருந்ததன் பயனாக நீங்கள் அனைவரும் வளர்ந்திருக்கிறீர்கள். சமூக அந்தஸ்துடன் வளர்வது சாதாரணம், அது இயற்கையாகவே நடக்கும். சமூக அந்தஸ்தோடு வளர்வது என்பது தான் மிகவும் பிரதானமான ஒரு விடயம். நினைக்கிறேன் தியாகராஜா அந்த விஷயத்தை ஞாபகப்படுத்தினார். உங்களது அதிபர், பாடசாலையின் அதிபர் முதல் முதலாக ஆசிரியர் பணியை நியமனம் பெறுவதற்கு முன்பு மூன்று வார காலங்கள் பயிற்சி வழங்கப்பட்டது. அந்த பயிற்சி பொறுப்பாளராக நான் இருந்தேன் மலைமகள் மத்திய கல்லூரியில். அந்த நேரம் அவர்களுக்கு என்னால் வழங்கக்கூடிய அல்லது நான் ஆற்ற வேண்டிய பணி எனக்கு ஒப்படைக்கப்பட்டிருந்தது. அதன்படி திரு தியாகராஜா அவர்கள் ஒழுகுவதும் கூட நான் நினைக்கிறேன் எனக்கு கிடைத்த மரியாதையாக நான் கருதுகின்றேன். செயலாற்றி ஆசிரியர்களை இங்கே நான் நினைவுபடுத்தாமல் இருக்க முடியாது. ஏன்னா மலைமகள் அப்படிங்கிற பேர் வந்தனால இந்த இடத்துக்கு பொருத்தம் இல்லாட்டியும் கூட அதை நான் குறிப்பிட்டு ஆக வேண்டும். அதில் பிரதானமாக குறிப்பிட வேண்டியவர் சிவச்சந்திரன் அப்படிங்கிற ஒரு ஆசிரியர். அவர் இந்த பிரதேசத்துக்கு வரக்கூடாது, வந்தால் அவருக்கு பாதிப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான பயமுறுத்தல் கடிதங்கள்லாம் எக்கச்சக்கமாக வந்துச்சு. அவரை நான் ஊக்கப்படுத்தினேன், அவர் எனக்கு உறுதுணையாக இருந்தார். இப்படிப்பட்ட மாணவரை உருவாக்குறதுக்கு எங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சு. ஆகவே அவருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் நான் நன்றி கூறுறேன். அதே மாதிரி ஜெயக்குமார், தஸ்லீம் ஒரு ஆசிரியர், கபிலன் அப்படிங்கிற ஆசிரியர்கள், அவர்கள் இந்த துறை சார்ந்து இருக்காட்டியும் கூட, வர்த்தக பிரிவு சார்ந்தவர்களாக இல்லாட்டியும் கூட அவர்கள் இந்த வர்த்தக, அதே மாதிரி சங்கீத பாடத்திலையும் நடன பாடத்திலையும் நான் இருக்கிற முதல் முதல்ல நடனத்துல பட்டதாரியாக வந்த ஒரு மாணவி அபிமானத்துக்குரிய பிரியதர்ஷினி. அந்த முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் என்பதற்கு பல முறை நான் குறிப்பிடுற உதாரணம் தான் பிரியதர்ஷினி. முயற்சிங்கிறது வந்து நம்மளோட சேர்ந்துருக்கணும். அதே மாதிரி இப்போ நம்ம இந்த பெருந்தோட்டை பிரதேசத்தில் இருக்கிற நாம் எல்லாரும் என்னன்னாலும் சொல்கிற விஷயம், நாங்கள் கஷ்டப்படுறோம் கஷ்டப்படுறோம் கஷ்டப்படுறோம். இப்போ நாங்கள் தயவு செஞ்சு நாங்கள் கஷ்டப்படுறோங்கிற சிந்தனையிலேருந்து வெளியே வா. கஷ்டப்பட்டா பரவாயில்ல, கஷ்டப்படத்தான் வேணும். இப்போ இந்த மாணவர் நண்பர்கள் ஒன்றியத்தில் எல்லாருமே பெரிய வசதி வாய்ப்போடு இருக்கல, எனக்கு தெரியும்.
ஆனாலும் உதவி செய்யணும் அப்படிங்கிற சிந்தனையும் நாங்கள் கஷ்டப்படுறோம் அப்படிங்கிற சிந்தனையை வெளியே அனுப்பிட்டாங்க. இப்போ கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்னு சொல்லிக்கிட்டு இருந்தால் அதுலேருந்து வெளியே வரவே மாட்டோமா. அது நம்ம வாழ்க்கையில் காண்ற பெரிய உதாரணம். நம்ம கஷ்டம் இருக்குதா அதுலேருந்து போராடி முன்னுக்கு வருவோம். அப்படி வந்த மாணவர் கூட்டம் தான் இது. நானும் அப்படித்தான். நானும் இந்த பரம்பரையில் வந்த ஒருத்தர் தான். நம்ம பரம்பரை பெரிய கோடீஸ்வர பரம்பரையெல்லாம் கிடையாது. சில நேரம் இப்போ சின்ன பிள்ளைக்கு பிள்ளைகள் சொல்கிறது வந்து வீட்டில் ஆள் இல்லை, மாடு பார்த்துக்க ஆள் இல்லை, வீட்டில் நிப்பாட்டிட்டாங்க. மாட்டுக்கு புல்லாக இருக்க ஆள் இல்லை, வீட்டில் நிப்பாட்டிட்டாங்க. பள்ளிக்கூடத்துக்கு வர பிள்ளைகள் சொல்கிற பழக்கம் இதெல்லாம் நாங்கள் கடந்தவங்கங்க. மாட்டுக்கு புல்லாக இருக்கணுமா தெரியாமல் இல்லை, பால் கறக்கணுமா தெரியாமல் இல்லை, பால் கொண்டு போட்டில் ஊற்றிட்டு வரணுமா தெரியாமல் இல்லை. அதெல்லாம் இருந்தும் நாங்கள் இங்கே வந்திருக்கோம் அப்படின்னா முயற்சி. இல்லை இந்த இந்த மாணவர்கள் வந்திருக்காங்கன்னா அது பெருமுயற்சி. ஆகவே நீங்கள் இப்போ இந்த இந்த சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு சொல்லி பிரயோசனம் இல்லைன்னு நினைக்கிறேன். பெற்றோர் வந்திருக்கிறீங்க, நீங்கள் இந்த மாணவர்களை ஊக்கப்படுத்துங்க. இவர்கள் இன்னும் ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்தில் இந்த மாதிரி மேடையில் வந்து பேசக்கூடியவர்களாக உருவாக்குங்க. பெற்றோருக்கு தான் முக்கியமான பங்களிப்பு இருக்குது. பெற்றோர் சப்போர்ட் கொடுத்தாதான் பாடசாலை பிள்ளைகளை வளர்க்க முடியும். நான் பள்ளிக்கூடத்துல இருந்து சொல்லலாம் அடிச்சு விரட்டிய மாணவர்களை ஏன் அடிச்சீங்கன்னு சொல்லி பேரண்ட்ஸ் வந்து என்கிட்ட மல்லு கட்டியிருந்தாங்கன்னு சொன்னா இந்த மாணவர் கூட்டம் உருவாகி இருக்காதுங்க. எத்தனை பேருக்கு எத்தனை அடி யோகராஜுக்கு தெரியும். சில நேரம் கால் வேலை செய்யும், பிரியதர்ஷினிக்கு தெரியும். என் பெல்ட் வந்து இடுப்புல இருக்காது. மேக்ஸ் பாடம் படிப்பிக்கிற நேரம் நான் மேக்ஸும் படிப்பிச்சேன், மேக்ஸ் தான் பாடம். அந்த நேரம் பெற்றோர் வந்து மல்லு கட்டிக்கிட்டு ஏன் ஏன் பிள்ளை அடிச்சிங்க, யோகராஜ் மூணு நாள் வெளியே நின்றுருக்கான் கிளாஸ்ல இருந்து. வேற அவன் பெரிய செஞ்ச தவறு பெருசு கிடையாது. ஒரு நாள் பள்ளிக்கூடம் வரல, இப்ப விட்டுருவோமா? ஒரு நாள் பள்ளிக்கூடம் வரல ஒரு பிள்ளை, பிரின்சிபலோ சேரோ வெளியே நிப்பாட்டிட்டாரு. எந்த பேரண்ட்ஸாவது ஏத்துக்கிறோமா? இப்போ என்ன சொல்லலாம், நாங்கள் ஏற்றுக்குவோங்க அப்படின்னு. ஆஹா. ஆனால் மலைமகள்ல அது இருந்துச்சு. ஒரு பேரண்ட்டுக்கிட்ட இருந்தும் எனக்கு எதிர்ப்பு வரலை. எதிர்ப்பு வந்துச்சு வேற மாதிரி.
அதை நாங்கள் சமாளிச்சோம். அந்த நேரம் மாணவர்களும் பெற்றோர்களும் தான், பெற்றோர்களும் உடந்தையாக இருந்தாங்க. அப்படி வர எதிர்ப்புலாம் தூசு. மாணவர்களுக்கு தண்டனை வழங்கினாங்க அப்படின்னு பெற்றோர்கள் பாடசாலை வாசல்ல வந்து நின்றா அன்னைக்கு மாணவருக்கு வளர்ச்சியில நாங்கள் ஒரு முட்டுக்கட்டையை போடுறோம் அப்படின்னு தயவு செஞ்சு பெற்றோர் நினைச்சுக்கோங்க. பாடசாலையில ஆசிரியர்களோ அதிபரோ மாணவர்களுக்கு தண்டனை வழங்கு சட்டத்துல இருக்குங்க, தண்டனை கொடுக்கக்கூடாது. இப்ப இந்த இந்த மாணவர்களை யாராவது சொல்ல சொல்லுங்க, நாங்க தண்டனையே வாங்கல பள்ளிக்கூடத்துல வெளியே வர மாட்டோம்னு ஒருத்தரும் சொல்ல இயலாது. மாணவர் சமூகத்தை வளர்க்கணும், நாங்க ஆசிரியர்கள் வளர்க்கணும், பெற்றோர்கள் உறுதுணையா இருக்கணும். இப்ப உதாரணத்துக்கு மரக்கறி தோட்டத்துல மரக்கறி போடுறதுன்னு சொல்லலாம். மரக்கறியெல்லாம் நட்டு பராமரிக்கிற வேலையை ஆசிரியர் செய்வாங்க. நீர் பாசுற வேலையை பெற்றோர்கள் செய்யணும். என்னதான் பராமரிப்பு இருந்தாலும் நீர் பாசனம் செய்யாட்டி ஒரு பயிரும் வளர்க்க இயலாது. அப்படி இருக்கு. அது பாடசாலையை பற்றி சொல்லணும். நான் இந்த இந்த பிரதேசத்தில் ஒன்பது வருஷம் இருந்திருக்கிறேன். ஒரே ஒரு தடவை இந்த பாடசாலைக்கு வந்திருக்கிறேன். அப்போ வந்ததுக்கும் இப்போ இந்த சூழல் ரம்மியமாக இருக்கு, அழகா இருக்கு, குளிர்ச்சியாக இருக்கு. அதுக்கு நான் நினைக்கிறேன் பேரண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து பாடுபடுறீங்கன்னு நினைக்கிறேன். ஆசிரியர்களால் மட்டும் இயலாது. இதே மாதிரி நாளைக்கு இந்த சூழல் எப்படி இருக்குதோ அதே மாதிரி இந்த சூழலில் கல்வி கற்று போகிற மாணவர்களோட வாழ்க்கையும் அமையணும் அப்படின்னு பிரார்த்திக்கிறேன். ஒரு பொதுவான ஒரு கருத்து இருக்குது, பொது இடங்களுக்கு போகின்ற போது அது சொல்லலாம், அது வெக்கப்பட தேவையில்லை. பொது இடங்களுக்கு செல்லுகின்ற போது அந்த இடத்தோட்டு நிர்வாகம் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு டொய்லெட்டை போயிட்டு பார்க்கணுமா, கழிவறைகள் பக்கம்தான் போகணுமா. எங்கள் டிரெக்டர் ஒருத்தர் இருந்தார், விஜயரட்ன சார், வளைய கல்பன். அவர் ஸ்கூலுக்கு உள்ளுக்கு நுழைஞ்சா வேற எங்கேயும் போக மாட்டார், நேராக டொய்லெட்டுக்கு தான் போவார். ஏன்னா அங்கே பார்த்தா அது துப்புரவாக இருந்தால், தூய்மையாக இருந்தால் ஏனைய செயற்பாடுகள் எப்படி இருக்குது அப்படின்னு மதிப்பிடலாமாம். ஆனால் இங்கேயும் அந்த நிலை இருக்குது. அவை எதிர்காலத்தில் வளருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. வளருங்கள். இந்த ரெண்டு பாடல் பாடிய மாணவர்கள் நான் தியாகராஜாவுக்கு ஒரு ரிக்வஸ்ட் கொடுத்தேன். அவர்கள் தரம் ஆறுக்கு மேலே போனோன்னே சங்கீத பாடத்தை ஒரு பாடமாக கற்கிறதுக்கு பெற்றோர் உதவி செய்யும். அங்கே பாடம் இருக்கு.
அந்த அந்த கர்நாடக இசை சம்பந்தப்பட்ட அந்த ராகத்தில் வேற யாருக்கும் அப்படி இயலாது. அவ்வளோ அருமையாக செய்கிறாங்க பிள்ளைங்க. ரெண்டு மாணவர்கள், அவர்களுக்கும் பாராட்டு. நீங்கள் வளர்வதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது, வளருங்க. ஆசிரியர்கள் மாணவர்களை வளர்த்தெடுக்கிறதுக்கு பெற்றோர் உறுதுணையாக இருங்க. அப்படி நாளைக்கு தியாகராஜாவும் ஓய்வு பெற்ற பிறகு எனது மாணவர்கள் அப்படின்னு இங்கே நின்று பேசுகிறதுக்கு ஒரு கூட்டத்தை உருவாக்கியவராக இருக்கலாம் அப்படின்னு மீண்டும் இந்த மாணவர் மாணவர்கள்னு சொல்ல மாட்டேன், டேய் my boys my girls தான் அது இன்றைக்கு இருக்கு. அவர் அவர்களை வாழ்த்தி என்னை அழைத்து எனக்கும் கௌரவப்படுத்தி பெருமைப்படுத்தியதற்காக உங்கள் அனைவருக்கும் அமைப்பு ரீதியாக பிரதேசம் சார்பாக நன்றியை கூறி வாய்ப்புக்கும் நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். All the best.
உரையினை நிகழ்த்தி சென்ற எங்களுடைய ஓய்வு பெற்ற அதிபர் திருவாளர் முத்தையா ஐயா அவர்களுக்கு நன்றிகள். அத்தருணத்தில் இந்த தருணத்தில் பாடசாலையினுடைய அதிபர் திரு தியாகராஜ் அவர்களை நாங்கள் அன்போடு மேடை கலைகின்றோம். அந்த தருணத்தில் குணாலி தமிழ் வித்தியாலயத்தினுடைய பாடசாலை லட்சினையை நாங்கள் அங்கே பாடசாலையுடைய அதிபருக்கு நாங்கள் நன்கொடையாக அதை செய்து வழங்குகின்றோம். நண்பர்கள் சமூக சேவை ஒன்றியத்தினுடைய ஏழாவது செயற்திட்டத்தில் குணாலி தமிழ் மகா வித்தியாலயத்தினுடைய அதிபர் திரு யோ தியாகராஜ் அவர்களிடம் நாங்கள் அந்த பாடசாலையினுடைய லட்சினையை வழங்கி வைக்கின்றோம். அதோடு ஒரு சிறிய ஞாபக பரிசினையும் பாடசாலையினுடைய அதிபருக்கு நாங்கள் வழங்கி வைக்கின்றோம். எங்களுடைய அதிதியாக வருகை தந்திருக்கக்கூடிய திருவாளர் முத்தையா முன்னாள் அதிபர் அவர்களுடைய கைகளினால். அதோடு எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய கல்வி வலய ஆசிரியர் ஆலோசகர் திரு டி எலன் அவர்களையும் நாங்கள் அன்போடு மேடை கலைக்கின்றோம். சிறியதொரு பரிசுகளையும் நண்பர்கள் சமூக சேவை ஒன்றியத்திலிருந்து பெற்றுக் கொள்வதற்காக அந்த பரிசுகளை வழங்கி வைப்பதற்காக எங்களுடைய முன்னாள் அதிபர் திருவாளர் முத்தையா ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அதோடு பாடசாலையினுடைய ஆசிரியர்களையும் நாங்கள் அன்போடு மேடை கலைக்கின்றோம். அந்த ஞாபக இந்த நினைவு பரிசினை பெற்றுக் கொள்வதற்காக முன்னாள் அதிபர் திருவாளர் முத்தையா ஐயா அவர்களை நாங்கள் அன்போடு மேடை கலைக்கின்றோம். அந்த பரிசுகளை வழங்கி வைப்பதற்காக. தொடர்ந்து பாடசாலையில் அமையப்பட்டிருக்கின்ற கணினி அறையினை நாங்கள் திறந்து வைப்பதற்கான ஒரு நிகழ்வு இடம்பெறவிருக்கிறது. ஆகவே பாடசாலையினுடைய அதிபரோடு எங்களோட பிரதம அதிதியாக வருகை தந்திருக்கின்ற முன்னாள் ஆசிரியர் ஓய்வு பெற்ற அதிபர் திருவாளர் முத்தையா ஐயா அவர்களை நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம். அதோடு கல்வி வலய கல்வி ஆலோசகர் திரு எலன் அவர்களை நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம். இந்த நிகழ்வோடு இணைந்து கொள்ளுமாறு நண்பர்கள் சமூக சேவை ஒன்றியத்தினுடைய அங்கத்தவர்களையும் நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம். நிகழ்வோடு இணைந்து கொள்ளுமாறு.
என்றால் வெற்றி நிச்சயம். விழித்திருந்தாலே வழிபெறும் கனவு. மாலை பொழுது தாண்டவம் வருக.
Right, okay sir. Sir அங்கே ஆன் பண்ணுங்க சார். அது கீழே யூபிஎஸ்.
யூபிஎஸ் ஒன் பண்ணுங்க சார். ஆன் பண்ணுங்க
கவனமாக பயன்படுத்தணும் சார்.
ஆ ஓகே.
கையில் கரம் கொள்ளும் மனமே, பல்நல் தோற்றம் கதிரிசி சமூகத்தின் ஒற்றுமை
நான் முதல் எதை ஸ்டார்ட் பண்ண தெரியுமா உங்களுக்கு? முதல் எதை பவர் ஆன் பண்ண ஸ்டார்ட் இங்கே ஆன் பண்ண சரியா? ரொம்ப லோ ப்ரெஸ் பண்ணணும். ரைட், ஒன்றாகணும்னா
கம்ப்யூட்டர் தொட்டுருக்கீங்களா? ஆ பிடிங்க.
டச் பண்ணணும்.
இதுதான் மவுஸ்.
டச் பண்ணால் அப்படி ஸ்க்ரீன் வர மட்டும் வெயிட் பண்ணணும்.
ஒன் பண்ணுறது இதில் தான் ஒன் பண்ணுறது.
அப்புறம் ஸ்டார்ட் பண்ணணும்.
ஸ்டார்ட் பண்ணோன்னே
இது மவுஸ்ன்னு சொல்லுவோம்.
இதால சரி.
என்னது மவுஸ்னா என்ன?
அதுக்கப்புறம் இதில் இதுக்கு என்ன பேர் தெரியுமா? என்ன இது வந்து மோனிட்டர்.
இது பதில் சரி சரி மவுஸ்ங்கிறது என்னத்த
இது வந்து என்னது? மோனிட்டர்.
ம் வீட்டில் இருக்கிறது மவுஸ்ன்னு தான் சொல்லுவாங்க.
இது என்னது?
இது கம்ப்யூட்டர் மவுஸ்.
அதான் சொல்லி சார் சொல்லிட்டாரு.
சிபியு.
இந்த பாருங்க, இந்த அசைக்கிற என்ன ஏதாவது மெஷினில் தெரியுதா வித்தியாசம்?
இது என்னது? யூபிசி. இது தான் கரண்ட். கரண்ட் சேமிச்சு இதுல இருந்து தான் இதுக்கு கரண்ட் கொடுக்கும்.
என்ன தெரியுது?
சரியா?
ஒரு மூவ் ஆகுது தானே ஒரு பாயிண்ட் ஒன்று. அதை கொண்டு வரணும் இங்கே. இது என்ன இது காட்டுது?
புடிங்க, கை புடிங்க.
ஸ்டார்ட்னு ஒன்று காட்டுதுன்னா அதை கிளிக் பண்ணால் தான்
இதுல தான் மூவ் பண்றது.
ரைட்.
சரியா? இந்த பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
இது இல்லையோ?
இதுல போயிட்டு தேவையானதெல்லாம் இதுல இருக்குது.
சரி, இதில் வந்து தேவையானதுக்கு நாங்கள் இந்த ஆஃபீஸுங்கிறது டைப் பண்ணுற விஷயம் அதெல்லாம் நாங்கள் இதில் செய்யலாம். ஜஸ்ட் டைப் பண்ணுறது, இதெல்லாம் செய்யலாம். சரியா? அடுத்து ட்ராயிங் அதெல்லாம் இருக்குது, பிறகு இப்போ சொல்லிக் கொடுப்பாங்க. சரியா? இப்போ எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு மட்டும்தான் பார்க்கணும். இந்த இதுலேருந்து வெளியே வரத்துக்கு என்ன செய்யணும்? பாருங்க, பாயிண்ட் இங்கே கொண்டு வந்துட்டோமா, இப்படி இந்த பக்கம் தட்டணும். ரைட்,
எல்லாரும் இருப்பேன் நானே.
பாருங்க, ஏதோ பாயிண்ட் ஒன்று மாறுது, என்ன கலர்லாம் மாறிக்கிட்டு இருக்கு.
அப்படி படிப்பேன் நாங்கள்
என்ன இங்கே வந்தால் ரெட் ஒன்று காட்டுது.
எல்லாருக்கும் ஷார்ட் எல்லாரும் கம்ப்யூட்டரில் படிக்கணும்.
என்ன சொல்லுது? இங்கெல்லாம் வேறு கலர் வர மாட்டேங்குது.
க்ளோஸ் பண்ணுறதால மாற்றுறது.
இங்கே போனோன்னா மட்டும்தான் ரெட் ஒன்று காட்டுது. அது என்ன சொல்லுது? இந்த பேஜ் தேவையில்லை, அதை க்ளோஸ் பண்ணுன்னு சொல்லுது. க்ளோஸ் பண்ணால்
ஃபஸ்ட் கிளாஸ்.
அதே மாதிரி இதை ஸ்டார்ட் பண்ணுற நேரம் இங்கே போகணும் தானே.
நாலாவது அஞ்சாவது போகிறோம்.
இது மாதிரி இங்கே போனோம்னா இந்த இதில் நிறைய விஷயம் இருக்குது, பிறகு படிப்பீங்க. இப்போ பாருங்க, இங்கே ஒரு பாயிண்ட் இங்கே வச்சோன்னு ஒரு காட்டுது தானே, பவர்னு காட்டுது. சரி, அதை டச் பண்ணி சொன்னால் மெசேஜ் ஸ்டார்ட் பண்ணல, ஸ்ட்ரைக்கில் ஸ்டார்ட் பண்ணுறோம், அப்புறம் இதை ஸ்டார்ட் பண்ணுறோம். இது வந்து மவுஸை பயன்படுத்தி தேவையான இடத்துக்கு போகிறோம். சரியா? அவுட் பண்ணுறதுக்கு மற்ற சைடில் கிளிக் பண்ணுறோம். நிறைய சொல்லி தருவாங்க அதில். சரியா? பிறகு படிங்க.
சார் நில்லுங்க சார், நில்லுங்க சார். ரவிநாத், ரவிநாத். ரைட் பிள்ளைகள், உங்களுக்கு பிடிச்சிருக்கா அந்த கம்ப்யூட்டர்? சரி, நல்லா படிக்கணும் சரியா? இதில் அதே மாதிரி இதை வீணாக்கக்கூடாது. அடுத்தவங்களுக்கும் அடுத்தவங்கள தம்பிமார் அஹ், தங்கச்சிமார் வாரவங்களுக்கும் இதை பாவிக்கிறதுக்கு வைக்கணும் சரியா? இதை எதுவும் உ- உடைக்கவோ கிறுக்கவோ எதுவுமே செய்யாதீங்க. Right, okay, thank you.
நண்பர்கள் கை கை சேர்த்தால்தான் இளம் புதுமை மாற்றம் காண சமூகமே அன்பால் சேரும். ஏழை இல்லம் கனவு நானையும் நண்பர்கள் ஒன்றே சேவையின் சுகம். மாலை மகள் தாயின் வாழ்வின் சங்கமம். ஒற்றுமை என்றே நிச்சயம். விழித்திருந்தாலே நடைபெறும் கனவு.
எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய முத்தையா ஐயா அவர்களை பாடசாலையினுடைய அதிபர் திரு தியாகராஜ் மற்றும் பாடசாலை அபிவிருத்தி சங்க செயலாளர் உட்பட இந்த சமூகம் இணைந்து ஒரு சிறிய கௌரவப்படுத்தலை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அதனை ஏற்றுக்கொள்ளுமாறு எங்களுடைய ஓய்வு பெற்ற அதிபர் அவர்களை அன்போடு வேண்டிக் கொள்வதோடு அந்த கௌரவப்படுத்தலோடு இணைந்து கொள்ளுமாறு பாடசாலையினுடைய அதிபர் திரு தியாகராஜா மற்றும் பாடசாலை அபிவிருத்தி சங்க செயலாளர் மற்றும் ஆசிரியர்களை நாங்கள் அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். அதோடு நண்பர்கள் சமூக சேவை ஒன்றியத்தினுடைய அங்கத்தவர்களும் இந்த கௌரவ விழாவில் இணைந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
சுகம். மாலை மகள் தாயின் வாழ்வின் சங்கமம். ஒற்றுமை என்றால் நிச்சயம். விழித்திருந்தாலே நடைபெறும் கனவு. மாலை பொழுது தாண்டவம் வருக. மலை மகள் பேரழகாய் ஒலிக்க. ஒன்றியத்தின் ஒளியே கதிரவன் போல நாளைய பாதை பொறிகள் தொலைக்க. நண்பர்கள் ஒன்றே சேவையின் சுகம். மாலை மகள் தாயின் வாழ்வின் சங்கமம். ஒற்றுமை என்றால் வெற்றி நிச்சயம். விழித்திருந்தாலே நடைபெறும் கனவு. கையில் கரும்பு கொள்ளும் மனமே, பல்லில் தோன்றும் கதிர் எரிசினே, சமூகத்தின் ஒற்றுமை பெண் மழையே, வானில் விழுந்த முத்திலும் கிடைக்கும் கதை. நண்பர்கள் ஒன்றே சேவையின் சுகம். மாலை மகள் தாயின் வாழ்வின் சங்கமம். ஒற்றுமை என்றால் வெற்றி நிச்சயம். விழித்திருந்தாலே நடைபெறும் கனவு.